அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது திட்டமிடல் மூன்று. இதில் நம்ம என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னு சொன்னால், ஒருவேளை நம்ம வந்து நிலத்தை கட்டமைச்சிட்டோம், வேலி போட்டுட்டோம், உள்ளே அதுக்கு வேணுங்கிற தண்ணீர் கொடுக்கக்கூடிய முறைகளை பண்ணிட்டோம் அப்படின்னா, அடுத்த முறை வந்து என்ன விதமான இடுபொருள்கள் கொடுக்கணும், சத்து பொருள்கள் என்ன கொடுக்கணும், பூச்சி தாக்கத்துக்கு என்ன பண்ணணும், அது மாதிரியான ஒரு சின்ன விஷயம். நம்ம என்ன பண்ணலாம், சொட்டு நீர் பாசனம் அமைக்கிறப்பயே அதில் வெஞ்சுரின்னு ஒரு அமைப்பு இருக்குது. அந்த வெஞ்சுரிங்கிற அமைப்பை முறைப்படுத்தி அமைச்சுக்கிட்டோம்னா, ஒரு இரநூறு லிட்டர் ட்ரம்மை வச்சுக்கிட்டோம், தண்ணி நிறைக்கிறோம், அதில் த அவங்க எப்போ போகிறாங்களோ அப்போ ஒரு மூணு லிட்ரு மீன் அமிலத்தை அதில் கலந்து விட்டு வந்துடுறோம். டியூபை தூக்கி உள்ளே போட்டு வந்துடுறோம். இங்கே உட்காந்து தானே நம்ம ஒன்று சுவிட்சை வந்து கையில் ஆப்ரேட் பண்ணலாம், அப்படி இல்லையா அதாவது தோட்டக்காரங்க ஆப்ரேட் பண்ணலாம், அப்படி இல்லையா மொபைலில் ஆப்ரேட் பண்ணுறோம். இந்த தண்ணி அங்கே போயிடும், அவ்வளோதானே. சத்துக்கள் வந்து சரியாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அடுத்து ஒரு சில எளிமையான கருவிகள், உதாரணத்துக்கு கருவாட்டு பொறி அல்லது விளக்கு பொறி, சூரிய ஒளியிலையும் கூட விளக்கு பொறி. நிலத்தில் அங்கங்கே நம்ம வேலி போட்டுட்டோம், அதனால் யாரும் வந்து எடுக்க மாட்டாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருந்ததுன்னா, ஏக்கருக்கு ஒன்று அல்லது ரெண்டு தரையிலேருந்து இந்த ஒசரத்துலேருந்து ஒரு நாலு அடி ஐந்து அடி உயரத்தில் இருக்க மாதிரி அந்த விளக்கு பொறிகளை வச்சுக்கிட்டோம்னா வரக்கூடிய தவறான பூச்சிகளை பிடிக்க அது ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஒன்று. ஆமணக்கு வேலி உரம் ஃபுல்லாக போட்டிங்கன்னா வரக்கூடிய பெரும்பாலான பூச்சிகள் அங்கேயே நின்றுக்கும். தட்டைப்பயிறு அங்கே போட்டிங்கன்னா அதுவும் நிற்கும். அப்போ சூரிய ஒளி எங்கிற விளக்கு பொறி வைக்கிறோம், ஆமணக்கு வைக்கிறோம். இதுவே ஒரு ஐம்பது சதவீதம் உங்களுக்கு பிரச்சனைகளை குறைச்சிரும். தண்ணீர் கம்மியாக கொடுக்க போகிறோம், சத்துக்கள் கொடுக்குறோம், பூச்சிக்கானதை பராமரிக்கிறோம். இதுவே உங்களுக்கு நிம்மதியை கொடுக்கும். அடுத்து நான் தெளிக்கணும் அப்படின்னு சொன்னால் ஒரு ஸ்ப்ரேயர் வச்சுருக்கக்கூடிய ஆளை வச்சு நம்ம இதை தெளிச்சுக்கலாங்க. ஒரு சில நேரம் தேவைப்பட்டால் ட்ரோன் பயன்படுத்தலாம். குறைந்த ஒரு செலவில் ட்ரோன் பயன்படுத்தலாம். அந்த பயன்பாடும் இப்போ த இந்தியாவுக்கு வந்து தமிழ்நாட்டில் நிறையா பயன்பாட்டுக்கு வந்துட்டுருக்குங்க. நீங்கள் அதை பயன்படுத்தலாம். இல்லையா முதுகில் கட்டி அடிக்கிறவங்கள்ட்ட சொல்லி அடிச்சுக்கலாம். இந்த மாதிரியான திட்டமிடல். இதில் உங்களுக்கு அரசு அலுவலகங்கள்லேருந்து கிடைக்கக்கூடிய என்னென்ன சலுகைகள், உழவோட்டுற கருவியிலேருந்து, கரை போடக்கூடிய கருவியிலேருந்து, அறுவடை செய்யக்கூடிய கருவியிலேருந்து, பிரிக்கக்கூடிய கருவியிலேருந்து எல்லாமே வேளாண்மை பொறியியல் துறையில் தராங்க. இதோட மாற்று யார்? கூட்டுறவுத்துறை, அவங்க தராங்க. அதுக்கடுத்து யார்? நம்ம விதைகள், விதை நேர்த்தி பண்ணக்கூடிய திரவங்கள், இதெல்லாம் வேளாண்மை துறையில் கிடைக்கும்.
அல்லது தனியார் யார் யார் அப்படிங்கிறத அந்த கேட்டு அந்த நம்பர்களை வச்சுக்கலாம். மண் வளம் ரொம்ப கம்மியாக இருக்குது, மண்புழு உரம் எங்கே கிடைக்கும்னு வாங்கி போட்டுக்கலாம். அல்லது நீங்கள் மாடு வச்சுருந்தா அந்த பந் அந்த நிற்கக்கூடிய இடத்த கொஞ்சம் முறைப்படுத்தி, ஒரு மேடு ஒரு சின்ன பள்ளம் ரெண்டு இன்ச்சு சரிவுன்னு சொல்லுவாங்கள்ல, அதில் ஒரு மாடை நிற்க வைக்கிறோம். அப்போ என்னாகும், அதோட கோமியம் வந்து ஒரு நாலு இன்ச்சு பைப்பில் ஓரத்தில் இப்படி ஒரு பைப்பை வச்சுட்டோம்னா அது போய் ஒரு இடத்துல சேகரமாகும். அந்த இடத்த ஒரு குழி தோண்டி உள்ளே ஒரு நூறு லிட்டர் ட்ரம்மு அப்படி வச்சுட்டோம்னா டெய்லி அதில் விழக்கூடிய கோமியம்லாம் அதில் இருந்து சேரும். இதுதான் நம்ம பயன்படுத்துகிறோம். அதோடைய சாணத்தை எப்படி எடுப்பீங்க? புரியுதுங்களா? ஒரு கட்டமைப்பு, ஒரு முறையான கட்டமைப்பு. நான் இதுதான் செய்ய போகிறேன் நினச்சி நினச்சி மாற்றிட்டே இருக்கக்கூடாதுங்க. யூடியூப்பில் பல காரியம் சொல்லுவாங்க, எல்லாத்தையும்லாம் நம்ம செய்ய முடியாது. நம்மளால் நம்ம தோட்டத்துக்கு, நம்ம பணத்துக்கு, நம்ம பணம் தாங்க அடிப்படை. நம்மகிட்ட எவ்வளோ பணம் இருக்கோ அதில் எதை சிறப்பாக செய்யணும். இந்த உழவும் உயர்வு நிகழ்ச்சியில் என்ன சொல்கிறோம்? குறைந்த செலவில் அதிகமாக முறையான செறிவான ஒரு திட்டத்தை எப்படி செய்கிறது, அதுதான் நம்ம சொல்கிறோம். உங்களுக்கு அப்படியே எனக்கு வந்து சரி வரலைங்க சார், இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே கொடுத்துருக்க நம்பரில் கேளுங்க. அவங்கவுங்க தோட்டத்துக்கு ஏற்ற மாதிரி என்னென்ன பயிர்கள், என்னென்ன பயிர்களில் என்னென்ன விதமான பிரச்சனைகள், என்னென்ன கால சூழ்நிலையில், தைப்பட்டம்னா என்ன செய்யணும், சித்திரை பட்டத்தில் என்ன செய்யணும், ஆடியில் என்ன செய்யணும், புரட்டாசியில் என்ன பண்ணணும், ஒவ்வொரு காலத்துக்கு ஏற்ற மாதிரி பயிர்களை பொறுத்தளவில் தானிய பயிர்களா, மலர் பயிர்களா, அல்லது அதுக்கேற்ற மாதிரி பிரச்சனைகளை நம்ம கண்டறிஞ்சு அந்த பிரச்சனையை சொல்லி அந்த பிரச்சனையை மட்டும் நீங்கள் தீர்த்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக எவ்வளோ பெரிய நிலத்தையும் தைரியமாக ஒரு விவசாயம் பண்ண முடியும். நிலத்தை சும்மா போடக்கூடாதுங்க. கடவுள் கொடுத்த பிளெஸ்ஸிங் அது, ஆசீர்வாதம் அது நிலம். அந்த நிலத்தை சும்மா போடக்கூடாது. சரிங்களா? மீண்டும் சந்திப்போம்.